அந்த பேஷன் நோக்கி போகும்போது யார் பார்த்துப்பாங்க குழந்தைங்களை?
எனக்கு இந்த இதை வேலையை நான் செய்யணும்னு எனக்கு தூண்டினது இதுவும் ஒண்ணுதான். என்னன்னா, நான் ஜாப்பை விட்டுட்டு நான் வந்துட்டேன். வீட்டில் உட்காந்து என் குழந்தைங்களை நான் பார்த்துட்டு நான் உண்டு என் குழந்தைங்க உண்டு தான் இருந்தேன். பட் இவர் என்ன பண்ணுவாருன்னா, அப்பதான் ஆஃபீஸ் விட்டு வருவாரு. வந்து உள்ள நுழைஞ்சதுமே ஏதாவது ஒன்று அவருக்குரிய டென்ஷன் இருக்கும்.
ம்.
ஒரு ஹரிபரியா வந்து நின்றுட்டு ஏதாவது, ஏங்க என்னங்க, ஏய் என்கிட்ட இப்ப பேசாத, என்ன நினைக்கிறேன் நீ, போ அப்புறம் பேசு. சரி ஓகே. நைட்டு போய் உட்காந்து ஏதாவது சொல்லலாம், ஃபேமிலி ஏதாவது விஷயம் ஏதாவது சொல்லலாம் அப்படின்னு போனா, வேணா வேணா நானே டென்ஷனா இருக்கேன், 1008 டென்ஷன் இருக்கு, இப்ப பேசாத போ.
ஓகே.
அந்த மூமெண்ட் எனக்கு என்னுடைய தேடலை, நான் யாருங்கிற தேடலை தூண்ட வச்சுச்சு.
ம்.
ஸோ அதை நான் செய்ய ஆரம்பிச்சேன். இதுல இருந்து நான் வெளியில வர தயாரா இல்லை. ஏன்னா என்னுடைய ஐடென்டிஃபையை நான் தொலைச்சிட்டேன். அதுக்கு ரீகால் பண்ணது என்னுடைய இந்த பேசணும்.
ஒரு ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப முக்கியமானது இது. முதல்ல அன்பு, அன்புக்கு அடுத்து இமீடியட்டா மரியாதை தான். ரைட் தானே? அப்ப நிறைய நேரங்கள் ஆண்கள் என்ன தப்பு பண்ணிடுறாங்கன்னா, என் மனைவி மீது நான் அன்பாக இருக்கிறேங்கிறதே ஒரு பெரிய ஒரு விஷயமா நினைக்கிறோம். நான் அவங்கள மரியாதையா நடத்துறேங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்ல.